வணக்கம், நான் உங்கள் சுசீலா அக்ரி கிளினிக்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம நிலக்கடலை சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா தேவமங்கலம் கிராமத்தில் இருக்கோம். வயல் வந்து அறுபத்தஞ்சு நாள் ஆகுது கடலை போட்டு. இந்த வயலை பார்த்துக்கிட்டோம்னா செடிங்க எல்லாமே குள்ளமாக இருக்கு பாருங்க. என்னன்னா இவங்க வந்து இப்போ வளர்ச்சி குறைக்கிற மருந்துன்னு சொல்லுவாங்க, அமுக்கு மருந்துன்னு சொல்லுவாங்க. அந்த மருந்து வந்து ஸ்ப்ரே பண்ணியிருக்காங்க. இப்போ இதே இது பார்த்தோம்னா வந்துட்டு இதான் அறுபத்தஞ்சு நாள் கடலை தான். இதை பார்த்தோம்னா ஒன்றரை அடி வரைக்குமே இருக்குது. அதாவது ஒரு முழத்துக்கு மேலேயே இருக்குது இந்த கொ- கொடியை பார்த்தோம்னா. இது இந்த வயலில் ஒரு செடியை நான் உங்களுக்கு பிடிங்கி காட்டுறேன், இது எப்படி இருக்குன்றதை பாருங்க. இப்போ இந்த கொடியை பார்த்துக்கிட்டோம்னா இதுல அறுபத்தஞ்சு நாள் கொடியில பார்த்தோம்னா எல்லாமே ஈவனா ஒரே மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த கிழங்கு எல்லாமே, இந்த கம்பி இறங்கி இருக்கிறது எல்லாமே சின்னது பெருசுமா இல்லாம ஈவனா இருக்கு. இந்த அறுபத்தஞ்சு நாள் கொடியை பார்த்துக்கிட்டோம்னா இதுல இருபது கல்லா இருக்குன்னா இருபதுல பாதி வந்து ஒரு அரை கல்லையா இருக்கு. பாதி இப்பதான் கம்பி இறங்குற ஸ்டேஜ், இன்னொன்னு வந்துகிட்டு இருக்குது பாதி பாதி. இப்படி இருந்ததுன்னா நீங்க லாஸ்டா வந்துட்டு இந்த கொடியை புடுங்கும் போது என்ன ஆகும்னா இந்த இதுல வந்துட்டு பாதிக்கு பாதி வந்துட்டு உங்களுக்கு வதடாவே போயிடும். முழுசான ஒரு ஈல்டு எடுக்க முடியாது. ஒரு விவசாயி என்ன பண்றாங்கன்னா ஃபுல்லா நிலக்கடலையை சாகுபடி பண்ணி இவ்வளவுக்கு செலவு பண்றாங்க. செலவு பண்ணி நம்ம எடுக்கிறது எல்லாமே ஈல்டா, நல்ல ஒரு ஈல்டா இருந்தாதான் ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த மாதிரி பாதிக்கு பாதி இது இப்படியே போயிடுச்சுன்னா வந்துட்டு ஒரு திருப்தி இருக்காது விவசாயிக்கு. இதே நம்ம என்ன பண்றோம்னா ஒரு நாற்பத்தஞ்சு டு ஐம்பது நாள் அறுபது நாள் வரைக்கும் இந்த எண்டோன்ற மருந்தை ஸ்ப்ரே பண்ண சொல்றோம். எண்டோன்னா என்னப்பா அப்படின்னு கேட்டோம்னா ஒரு சில விவசாயிகள், நிறைய விவசாயிகள் சொல்லுவாங்க, அதாவது வந்து வளர்ச்சி குறைக்கிற மருந்து, அமுக்கு மருந்து இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதுக்கு எண்டோ தான் ரெக்கமெண்ட் பண்றோம். அதை அடிச்சிட்டோம்னா எப்படிப்பா வளர்ச்சி வந்து அதிகமா இருக்காது, வளர்ச்சி வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்? அதாவது ஒரு பயிருக்கு ஒரு சத்து எல்லாத்தையும் மண்ணுல இருந்து எடுக்கும். எடுக்கும் போது என்ன பண்ணும்னா இப்போ மேலே கொடுத்துக்கிட்டே இருந்ததுன்னா அந்த புதுசு புதுசா தழைங்க வந்துட்டே இருக்கும். அதோட எனர்ஜி எல்லாம் கீழே கிடைக்காது. இதே நம்ம எண்டோ ஸ்ப்ரே பண்றோம்னா என்ன ஆகும்னா மேலே இலைங்களை வளர விடாம தடுத்துரும். இப்போ இந்த வயலை பார்த்தோம்னா நல்லா கருங்கருன்னு இருக்கு பாருங்க. அதாவது வந்துட்டு செடியை பார்க்கும்போது நல்லா கருமையான நிறத்துல இருக்குது. ஏன்னா ஃபுல் எனர்ஜியுமே அது கிடைச்ச எனர்ஜி எல்லாத்தையும் மேலே கொடுக்காம கீழே வந்து அந்த கடலைக்கு கொடுத்துருது. இப்போ இந்த மாதிரி கொடுத்துறதுனால இதுல சின்னது பெருசுன்ற கல்லையே இருக்காது, எல்லாமே ஒரே ஈவனா வந்துடும். லாஸ்டா நம்ம புடுங்கும் போது நல்ல ஒரு ஈல்டு எடுக்கலாம். ஆனா இதுல என்ன ஒரு பெனிஃபிட் என்னன்னா நம்ம இரவு நேரங்கள்ல நிறைய விவசாயிங்க தண்ணி பாய்ச்சுவாங்க. அப்படி பாய்ச்சும் போதுமே நம்ம கொடி இவ்வளவு பெருசு இருந்ததுன்னா உள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. மருந்து ஸ்ப்ரே பண்றதுக்கும் கஷ்டமா இருக்கும், நீ தண்ணி விடவும் கஷ்டமா இருக்கும். இந்த எண்டோ ஸ்ப்ரே பண்றதுனால இன்னொரு பலன் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேல மருந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்ப்ரே பண்ணும்பொழுது அதாவது இந்த டிக்கா புள்ளி நோய் வரும். அது நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலதான் ஸ்டார்ட் ஆகும். அப்போ ஆரம்ப நிலையில நம்ம மருந்து நாற்பத்தஞ்சு நாள்ல ஒரு நார்மல் ஸ்டேஜ்ல இருக்கும் கடலை, அப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணிடுவோம். அப்பதான் நம்ம எண்டோவுமே சேர்த்து ஸ்ப்ரே பண்ணிடுறோமே. ஸ்ப்ரே பண்ணிடுறதுனால அதோட வளர்ச்சி ஸ்டாப் ஆயிடும். திரும்ப அறுபத்தஞ்சு நாள்ல நம்ம இதே நேட்டிவ் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த புள்ளி வந்து அடியிலேருந்து தானே ஸ்டார்ட் ஆகுது. அடியிலேருந்து அப்போ ஸ்டார்ட் ஆ அதாவது வந்துட்டு அந்த மருந்தோட எஃபெக்ட் கொஞ்சம் கீழே வரைக்கும் போய் சேர்ந்தாதான் அந்த அதோட ம- அந்த புள்ளி நோய் வந்து மேலே வரைக்கும் பரவாம இருக்கும். சாண நோய் வந்து பரவாது. அதுக்காக என்ன பண்றோம்னா இப்போ இந்த இந்த செடியெல்லாம் நீங்க ஸ்ப்ரே பண்ணும்பொழுது ஃபுல்லா ஸ்ப்ரே ஆயிடும், கீழே வரைக்கும் மருந்து போய் சேர்ந்துரும். மருந்து அடிக்கிறதுக்கும் ஒரு எளிமையா இருக்கும். ஆனா இதுல பார்த்தோம்னா மேல மருந்து ஸ்ப்ரே ஆகும், அந்த சாண நோய் ஏறிட்டே இருக்கும், மேல வரைக்கும் சாண நோய் வந்துடும். அதை தடுக்க கண்ட்ரோல் பண்ண முடியாமலே போயிடுது. இந்த மாதிரி ஒரு பெனிஃபிட்ஸும் இதுல இருக்கு. விவசாயிகளுமே இதை பயன்படுத்தலாம். நிலக்கடலை சாகுபடி பண்ற விவசாயிங்க அந்த எண்டோ உங்களுக்கு தேவைன்னா அந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க.
மேலும் நிலக்கடலை சாகுபடி சம்பந்தமா எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்க சுசீலா அக்ரி கிளினிக்கை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.